தல அஜித்குமார் நடிப்பில் வெளியாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகம் முழுவதும் அனைத்து திரையரங்குகளும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்க போனான்னு தெரியல இந்த தெருதல. மதிய சோறு தின்னு மட்டும் வந்துருவான். ஏ சரி வரட்டும் பார்ப்போம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? தாலியை தான் பெத்துக்கிட்டு வெட்டிக்கலாமா? இல்ல பெத்துக்கிட்டு தாலியை தான் கட்டிக்கலாமா? ஊர்ல எல்லாத்துக்கும் 4-5 கல்யாணம் நடக்குது. எப்ப 4 கண்ணு மூக்கம் எனக்கு ஒரு கல்யாணம் கூட பண்ண மாட்டாங்கண்ணா. இன்னைக்கு அவனை போய் அடிக்கிற அடியில எனக்கு கல்யாணம் நடந்தே ஆகும். ஃபர்ஸ்ட் நைட்டு நடந்தே ஆகும். கல்யாணம் ஃபர்ஸ்ட் நைட்டு முதலிரவு.
ரொம்ப நேரமா பார்க்கமே, ஜாக்கெட்டு விலகுன மாதிரியே தெரியலையே. இந்த சைடு பார்ப்போம். தெரியல. நம்ம புள்ள வந்தான்னா தூக்கி போட்டு மிதிப்பான். போய் சமைக்கிற வேலையை பார்ப்போம்.
இன்னைக்கு என் அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணும், இல்லைன்னா நான் அவனை கருமாதி பண்ணும். எங்க அப்பா? டேய் அப்பா, டேய் அப்பா, எங்கடா இருக்கேன்? யார் வீட்டுல ஒளிஞ்சிருக்கான்?
நம்ம மவங்கரல் கேக்குது, குடிச்சு வச்சுட்டு வந்துட்டானான்னு தெரியலையே. சொல்றா மௌனே.
டேய் அப்பா, இன்னைக்கு 2ல 1 தெரிஞ்சா உண்டா, இல்ல 1ல 2 தெரிஞ்சா உண்டா?
ஆமாண்டா மௌனே, நீ சொல்ற உண்மைதான். கண்ணாடியை கழட்டினா எனக்கே ரெண்டு ரெண்டா தெரியுது. ஒண்ணு வேண்டாம், எய்த்த விட்டு ஆண்டி எனக்கு ரெண்டாதான் தெரியுதுன்னா பாத்துக்கியே.
டேய் சட்டி ஓட்டு மண்டை, அந்த ஆண்டி 2ஆ தெரிஞ்சா என்ன 3ஆ தெரிஞ்சா உனக்கு என்னடா? பேரம்பத்தி எடுக்கிற வயசுல பேசுற பேச்சாடா இது?
டேய் டப்சா தலையா, நான் அதுக்கு சொல்லலடா. உங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடி போய் 30 வருஷம் ஆச்சு. உனக்கு பாதுகாப்பா பாத்துக்கிறதுக்கு தான் ஒரு சித்தியை தேடணும் தவிர எனக்கு தேடல, புரிஞ்சுக்க.
டேய் படுகாலி முக்கா, நீ என்ன பாத்துக்கிறதுக்கு சித்தியை தேடுறியா, இல்ல உன் கூட சேர்த்துக்கிறதுக்கு சித்தியை தேடுறியான்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? உன் கூட 30 வருஷம் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்டா, எனக்கு தெரியும்டா.
கரெக்டா கண்டுபிடிச்சானே, நம்ம மௌனாச்சு இல்ல, என்ன கண்டுபிடிக்காம இருப்பானா?
டேய் தவப்பா, எனக்கு 30 வயசு ஆச்சுடா, இன்னும் ஒரு கல்யாணம் கூட பண்ணலடா. எனக்கு இன்னும் 10 நாள்ல கல்யாணம் பண்ணலனா உனக்கு 16ஆம் நாள் பால் ஊத்த வேண்டியதா இருக்கும். கருமாதி பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்டா. கல்யாணமா கருமாதியா நீயே முடிவு பண்ணிக்க.
டேய் என்னை கொலைகளை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடா. இன்னும் சாதிக்க வேண்டியது நான் நிறைய இருக்குடா. உனக்கு இப்ப என்ன கல்யாணம் தானே பண்ணும். இப்பவுமே இரு, உன் மாமனுக்கு நான் போன் அடிச்சு பேசுறேன்.
இந்த வீட்டில் நீ பொம்பளை பிள்ளையா இல்லை நான் பொம்பளை பிள்ளையான்னு எனக்கே தெரியல. எப்போ பார்த்தாலும் ஒன்று டிவியை பார்க்கணும், இல்லைன்னா செல்லை நோண்டணும். வீடு வீடு மாதிரியா இருக்கு. உனக்கு காலங்காலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ச்சே,
அண்ணா நீங்களே எல்லா வேலையும் செய்யணா. நான் புகுந்த வீட்டில் போய் நான் வேலை செஞ்சுக்கிறேன்.
இப்படியே திண்டு தட்டு சனப்பண்ணி மாதிரி உக்காந்துரு, சரியா? ஒரு வேலையும் செய்யாத. பூந்து வீட்டில் போய் என்ன நீ வேலை செஞ்சு கிழிக்கிற நானும் பார்க்குறேன், சரியா? உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
பார்க்கறது தான் பார்க்குற, நல்ல அழகான பையனா பாரு.
ஓ, அழகான மாப்பிள்ளை, சரி பார்க்குறேன். இந்த மசர கட்டைக்கு அழகான மாப்பிள்ளை, சரி. தலையெழுத்து ஏன் தலையெழுத்து. ஹலோ, சண்முகம்.
சொல்லு குமாரு, என்னாச்சு?
ஏடா நல்லா இருக்கியா? சரி, போன மாசம் உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு சொன்னல, வந்துட்டாடா?
டேய், ஓடி போனது மூணாவது பொண்டாட்டி, என்னடா குறை? இப்போ ஒரு ஆன்டி சைடு வச்சுருந்தா இருக்கிறேன். சரி, என்ன விஷயம் சொல்லு.
சண்முகம், போன வாட்டி வீட்டுக்கு வந்தப்ப தங்கச்சி மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன், பாத்தியாடா சண்முகம்?
டேய் குமாரு, உனக்கே என்ன மனசாட்சி இருக்காடா? நான் போன வாட்டி உன் வீட்டுக்கு வந்தேனே, அப்போ உன் தங்கச்சி பார்த்தேன்டா, என்னால 2 நிமிஷம் பக்கத்துல இருந்து பார்க்க முடியலடா. அதுக்கு போய் என்ன மாப்பிள்ளை பார்க்க சொல்றியா? உனக்கே நியாயமாடா இது?
ஆமா, பார்க்க சைக்கிள் தான்.
உன் தங்கச்சிக்கெல்லாம் மாப்பிள்ளை துபாய் இல்லடா, அமெரிக்கா, ஜப்பான் போல எங்கேயுமே கிடைக்காது. அந்த ஆப்பக்காலம் முடிஞ்சுக்கு.
ஏய் சண்முகம், அவ தொல்லை தாங்க முடியலடா, ஏதாவது ஒரு மாப்பிள்ளைய கூட்டு வாடா, கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கலாம்.
டேய், நீ சொல்றேன்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு புரோக்கர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி கூட்டின்னு வரேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இதுடா, உன் தங்கச்சிக்கு காரு, பணம், நகை எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சுக்கடா. இல்ல உன் தங்கச்சி எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
சரிடா, நீ சொல்றதெல்லாம் செய்றேன், வைக்கிறேன். இந்த டபரா செட்டு மூஞ்சிக்கு ஊர்ல இருக்கிறத வித்து தான் செய்யணும்.
ஏய், சோறாக்கி வச்சிருக்கேன், போய் துண்ணு கும்புறம் அடிச்சு கம்முன்னு படுத்துவங்க. சரியா? செல்ல நோண்டிட்டு இருக்காத. உனக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொல்லி புரோக்கர்ட்ட சொல்லியிருக்கிறேன். அவரை போய் பார்த்து என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
ஐ ஜாலி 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 ஜாலி. எனக்கு பொண்ணு பாப்பியோ மாப்பிள்ளை பாப்பியோ தெரியாது. எனக்கு ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆக போகுது, எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
கல்யாணம்னு பாரு, 10 வாழை மரத்துல ஒன்னா கயித்துல கட்டிட்டு ஆடுற மாதிரி ஆடுறான் பாரு, திருட்டுக்கார போய் உள்ள. ஐயோ ஐயோ.
ஏய், நைட்டு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் பண்ணி வைடி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களில் மனதவள் நின்றவர் யார்?
ஐயா வணக்கம், உங்களை பார்க்கத்தான் வந்துட்டு இருக்கேன்.
என்ன பார்க்க தான் வந்தீங்களா? நீங்கெல்லாம் பார்க்க கூடாதுன்னு தான் சாயந்தரம் எல்லாரும் தூங்கிட்ட உடனே ஏஞ்சி நான் வெளியே வரேன்.
ஐயா தரகரே, உங்களை தான் சாமி போல நம்பி வந்திருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
ஐயா, எனக்கு வழி விடாம குறுக்கல நின்னுட்டு எனக்கு வழி சொல்லுங்கன்னு சொல்றீங்க.
ஒண்ணு இல்ல தரகரே, ஒரு சின்ன உதவி உங்களால ஆகணும்.
சின்ன உதவியா இருக்கட்டும் பெரிய உதவியா இருக்கட்டும், இப்போதைக்கு நான் செய்யற நிலைமையில இல்லப்பா. என்ன பணம் வேணுமா?
பணம்லாம் ஒண்ணு வேண்டாம் தரகரே, அது தேவைக்கு அதிகமா இருக்கு. அதை விட ஒரு முக்கியமான உதவி தான் உங்களை நாடி வந்தேன்.
நாகப்பழம் மூஞ்சி என்னென்னவோ சொல்றானே. அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பெரிய உதவின்றீங்களே, என்ன உதவி வேணும் உங்களுக்கு?
அது ஒண்ணு இல்ல தரகரே, எனக்கு எனக்கு
முட்டை மூஞ்ச கடிச்சிருவான் போல இருக்கு. உனக்கு உனக்குன்றியடா, என்ன ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
தரகரே, ஆல்ரெடி நான் 4 கல்யாணம் பண்ணிட்டேன். இப்ப என் பையனுக்கு பண்றதுக்கு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
4 கல்யாணம் பண்ணிருக்கியா? ஆஹா, பயங்கரமான ஆளா இருக்கானே. உங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கணுமா? அதை ஒழுங்கா சொல்ல வேண்டியதான். இந்நேரம் மூஞ்ச கஷ்டம்னு பயந்துட்டேன்ப்பா நானு.
அதெல்லாம் இல்ல தரகரே, என் பையனுக்கு நகை நட்டு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நல்ல அழகான பொண்ணா இருந்தா போதும். இல்லைன்னா ஒரு வாரத்துக்குள்ள நான் பண்ணி வைக்கணுமா? அப்படி இல்லைன்னா அவன் என்னை 16ல கரியம் பண்ணிடுவேன்றான்.
அட பால் டப்பாவாயா, இப்போதைக்கு எனக்கு வழிய விடுறா. நான் நல்ல பொண்ணா இருந்தா வீட்டாண்டே கூட்டின்னு வரேன்.
என்ன நம்பி 4 பொண்டாட்டிங்க இருக்காங்க. ஒரு வாரத்துல எப்படியாவது என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கொடுத்துருக்க தரகரே. நான் கிளம்பட்டுமா
என்னடா இவன் என்னென்னமோ மாடலிஸ் எல்லாம் பண்றான். எப்பா அதெல்லாம் இருக்கட்டும், ஏதாவது பைசா வச்சுக்கிறியா?
தரகரே?
இப்போதைக்கு இதை மட்டும் வச்சுக்கோங்க, முடிச்சு விடுங்க. நீங்க நினைக்கிறத விட வெயிட்டா செய்யறேன்.
சரி சரிங்க ஐயா. எப்பா 500 ரூபா தேர்ச்சி. இன்னைக்கு என் சின்ன வீட்டு முன்னாடி முழிச்சேன், 500 ரூபா லாபம். சரி வார்த்தை.
புரோக்கரா வணக்கம் புரோக்கரா.
நம்ம மூர்த்தி மக சண்முகம் தானே நீ? எப்படி இருக்க?
ஆமா புரோக்கரே, கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க. உங்களால ஒரு வேலை ஒண்ணு ஆகணும்.
நானே வேலை வெட்டி இல்லாம தான் இருக்கேன். எங்கன்னா வேலைக்கு சேர்த்து விடுறியா என்ன?
புரோக்கரே காமெடிலாம் பண்ணாதீங்க புரோக்கரே. என் ஃப்ரெண்டோட அக்காவுக்கு மாப்பிள்ளை ஒண்ணு பார்க்கணும். நீங்க தான் புரோக்கர் இல்ல, யாராவது மாப்பிள்ளை தான் சொல்லி விடுங்களேன்.
ஓ அப்படியா? தானா ஆடு வந்து ஆவடி மாசம் சிக்குது. எப்பா அது ஒண்ணும் இல்லப்பா, நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல மாப்பிள்ளை ரொம்ப படிச்சிருக்காரு, தங்கமான பையன், இது வரைக்கும் எந்த பொண்ணையும் திரும்பி கூட பார்க்காத ஒரு நல்ல பையன். அந்த மாதிரி பையன் கூகுள்ல சர்ச் பண்ணா கூட கிடைக்க மாட்டான்ப்பா. அப்படி ஒரு பையன் இருக்கான். வேணுமா?
புரோக்கரா பொண்ணும் அதே மாதிரி தான் புரோக்கரா, தங்கமான பொண்ணு, யாரையும் ஏறு எடுத்து பார்த்ததே இல்லை, முடிஞ்ச தலை நிமிராத பொண்ணு. பணம் நான் பணம் அவ்வளோ பணம் வச்சுக்கிறாங்க அவங்க.
இப்ப ரொம்ப வசதியா போச்சு, ரெண்டு குடும்பத்தையும் பேசி முடிச்சிடலாம்ப்பா. அடுத்த தையிலே கல்யாணம் வச்சிடலாம்.
புரோக்கரே பொண்ணு வீடு தான் போயிட்டு இருக்கேன். நாங்க போய் லொக்கேஷன் அனுப்பிச்சு விட்றேன், நாங்க மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துருங்க.
சரி சரிப்பா. எப்பா கமிஷன்லாம் கரெக்டா குத்துருவாங்களே?
நீங்க எதிர்பார்க்கறத விட மேல வாங்கி தரேன்.
10% வாங்கி குத்தனா உனக்கு 10,000 தோப்பக்காரணம் போடுறோம்ப்பா.
சரிங்க போ புரோக்கரே, வாங்க பார்த்து வாங்க புரோக்கரே.
சரி சரிப்பா, நீ போய் நேரம் லொகேஷன் அனுப்பிச்சுடுவேன்.
ஆ ஓகே.
1 ஹவர்ல கூட்டிட்டு வந்துடுற பையனை.
டேய் மாப்பிள்ள, உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன்ல, வர வழியில புரோக்கரை பார்த்துட்டு வந்தேன். மாப்பிள்ளை தான் சொல்ல சொன்னேன். மாப்பிள்ளை கையோட கூட்டிட்டு வராராம். பாப்பா தங்கச்சி ரெடி பண்ணுவோம்.
சரி வா.
இந்த இளநீ ஒரு மண்டை இருக்கானா இல்லையான்னு தெரியலையா. வீடு கதவு திறந்து போட்டு எங்க போனான்னு தெரியலையா. தோ இருக்காரே கண்ணாயிரம்.
ஐயா தரகரே வாங்க.
கண்ணாயிரம் என்ன, உங்களுக்காக தான் ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையான பொண்ணு, குடும்பம் அவ்வளவு சூப்பரான குடும்பம், உங்களுக்கு ஏத்த குடும்பம். உடனே உங்களை கூட்டு வரேன்னு மாப்பிள்ளைய கூட்டுன்னு வரேன்னு சொல்லிட்டேன். அதனால வாங்க போவோம்.
அடடே, ஒரு மணி நேரத்துக்கு தானே வழியில பார்த்து சொல்லிட்டு வந்தேன், அதுக்குள்ள ஒரு பொண்ணை பிடிச்சிட்டு வந்துட்டேல. புரோக்கர்னா நீங்க தான் ஐயா புரோக்கர், ஒரிஜினல் அக்மார்க் புரோக்கர்.
அந்த பெருமைலாம் வேணாம் கண்ணாயிரம் அண்ணன், கமிஷன் மட்டும் கரெக்டா கொடுத்துருங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வெயிட்டா கவனிச்சிருந்தேன். பொண்ணு அழகா இருப்பான்ல. கொஞ்சம் இருங்க, என் புத்திர பாக்கியனை கூப்பிட்டு வந்துருந்தேன் புரோக்கரே. டேய் மௌனே மௌனே, வெளியே வாடா. இனிமே நீ பாத்ரூம் தனியா போகணும்னு அவசியம் இல்ல. உனக்கு ஒரு ஆள் துணையை பார்த்து வச்சிருக்கேன். உள்ள போய் என்னடா படம் பார்த்துட்டு இருக்க, வாடா வெளியே.
அப்பா அப்பா பாத்ரூம்ல யாருமே இல்ல, தனியா போக பயமா இருக்கு.
அதுக்குத்தான் அப்பா தரகர் மூலமா ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன். இனிமேல் பையன் போக வேண்டாம், சரியா? வா.
அப்ப எனக்கு கல்யாணம் கல்யாணம்.
ஆமா,
அப்பா ஃபர்ஸ்ட் கல்யாணமா முதல்ல இரவா?
முதல்ல கல்யாணம், அடுத்த நாள் ஃபர்ஸ்ட் நைட்.
ஏன் முத நாள் ஃபர்ஸ்ட் நைட் வச்சுன்னா அடுத்த நாள் கல்யாணம் வைக்கலாம்ல?
ஐயோ இவன் மாப்பிள்ளையா சர்வதேச சைக்கோ மாய்க்கிறானே, இவனை வச்சுட்டு ஐயோ ரொம்ப கஷ்டமாச்சே. சரி சமாளிப்போம், வாங்க வாங்க போவோம் போவோம்.
என் மாமனோட மனது மல்லிகைப்பூ போலே பொன்னானது.
ஹாய், பாட்டு பாடினது போதும். மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிக்கிறேன், அவங்க கிளம்பி பார்க்கறது வந்துக்கிறாங்க, போய் ரெடி ஆகு.
ஐ, எனக்கு கல்யாணமா? இதோ நான் போய் ரெடி ஆகுறேன்.
அதான் நடக்கும்.
எப்பா அதெல்லாம் நல்ல குடும்பம். பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணோட அம்மாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணோட ஆயாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. குடும்பம் அப்பேற்பட்ட குடும்பம்.
டேய் தவப்பா, எம்மா துண்டா நடத்தி இழுத்துட்டு போவ? எதனா கார் புக் பண்ண வேண்டியதானே? ஆஃப்டால் ஒரு பிளைட்டாவது புக் பண்ணிருக்கலாம்டா. எம்மா துண்டா போறது?
எப்பா உன்னதான்ப்பா இப்படி அசிங்கம் பத்துறான். நீயாவது ஒரு ஃபிளைட்டோ இல்ல ஒரு காரோ புக் பண்ணி இந்த பொண்ணு வீட்டுக்கு கூட்டின்னு போயிருக்கலாம், அதுவும் கிடையாது. ஏ வா போவோம், பக்கத்துல வந்துருச்சு. அண்ணா கண்ணாயிரண்ணா, இதானா வீடு, இங்கே இருங்க. உள்ள போய் பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு பாத்துக்கிட்டு பொண்ணோட அண்ணனையும் என் ஃப்ரெண்டையும் கூட்டின்னு வந்துடுறேன்.
ஏய் அவன அங்க வந்து பைத்திய மாதிரியாவோ சைக்கோ மாதிரியாவோ பிஹேவ் பண்ணாத சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் பைத்தியாரத்தனம் பண்ணாத.
ஐயோ நான் பைத்தியம் கிடையாது, நான் டீசெண்டா நடந்து போய் ஏன் அப்படி பண்றேன்?
இதை தாண்டா வீட்டுல இருந்து ஆரம்பத்துல இருந்து சொல்லி அழுதேன். இங்க வந்து நடு ரோட்லயும் கத்துதியடா, உள்ள வந்து கத்தாதடா, பொண்ணு பதறிட்டு ஓடிடும்.
எப்பா சண்முகம், மாப்பிள்ளை வந்துட்டாரு, பொண்ணு ரெடியா?
சொல்லுங்க புரோக்கரே. பொண்ணு ரெடியா இருக்குது. எங்க மாப்பிள்ள?
பா அவசரப்படாதப்பா, பொண்ணு அவசரப்பட மாதிரி. மாப்பிள்ளை வெளியே தான் நிக்கிறாரு, வா போய் கூட்டு வந்துடலாம். இவர் தான்ப்பா மாப்பிள்ளை.
பா இவரா மாப்பிள்ள?
ஆமா.
பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கிறான், பிரச்சனை ஆயிட போகுதுப்பா.
அந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளையே ரொம்ப அதிகம். ஏதோ ஒண்ணு பண்ணி கல்யாணத்தை பண்ணி வைப்போம். எனக்கு கமிஷனை மட்டும் கரெக்டா கொடுத்துரு.
சரி கூட்டம் உள்ள போலாம்.
எப்பா வாப்பா, இதுதான் பொண்ணு வீடு, உள்ள போய் பொண்ணு பார்ப்போம். மாப்பிள்ளை முன்னாடி நடங்க.
டேய் மாப்பிள்ள இருந்து வந்துட்டாங்கடா, எல்லாம் கூப்பிடா உள்ள.
உள்ள வாங்க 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 வாங்க
உட்காரு.
யாரு இது பொண்ணோட அண்ணனா?
ஆமா பொண்ணோட அண்ணன் இவர் தான்.
வாங்க வணக்கம் வணக்கம், உட்காருங்க உட்காரு. உட்காரு மாப்பிள்ளையா, நல்லா இருக்க, உட்காரு உட்காரு.
அப்படி உட்காருங்க.
டேய் தப்பா, வீடே இவ்வளவு மோசமா இருக்கு, பொண்ணு மாசமா இருந்துச்சு. பொண்ணு மோசமா இருந்துடாது.
டேய் அதெல்லாம் அந்த குடும்பம் பேர் போன குடும்பம். பொண்ணோட அண்ணன் முகத்தை பாரு, அப்பமே தெரியல பொண்ணு எப்படி இருக்குன்னு.
டேய் சொட்டாப்பா, அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான்டா எனக்கு சந்தேகமே வந்தது. முதல்ல பொண்ணை காட்ட சொல்றான், என்னென்னமோ காட்டிட்டு இருக்கீங்க.
ஓ தரகரே, வந்து எவ்வளவு நேரமாச்சு? ஒரு டீ காஃபி ஸ்வீட் கூட கொடுக்க மாட்டாங்களா? டக்குன்னு ஏற்பாடு பண்ணும் ஐயா. அது
எப்பா வரும்பா, டீ காஃபி ஏதாவது ரெடி பண்ணப்பா.
டேய் குமாரு, தங்கச்சி ரெடி ஆயிடுச்சா பாரு, அவங்களுக்கு தண்ணி தந்து கொடு சொல்டா.
சரிங்க மா. நயன்தாரா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்திருக்காங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுமா.
அண்ணா இதோ வந்துட்டேண்ணா.
கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா?
அப்பா பொண்ணு செம்மையா இருக்குப்பா, இன்னைக்கே கல்யாணம் வச்சு இங்கவே ஃபர்ஸ்ட் நைட் வச்சிடலாம்ப்பா.
அட கரும முடிச்சவனே, என்னடா மட்டமான டெஸ்ட் இது? பொண்ணு இல்லடா, பொண்ணோட ஆயாடா. ஓ தரகர, பொண்ணை வர சொல்லும் ஐயா, என் பையன் ரொம்ப அவசரப்படுறான் ஐயா.
எப்பா கண்ணாயிரம், அவசரப்படாத, பொண்ணை வர சொல்றேன். எப்பா பொண்ணு எப்பதான்ப்பா கூப்பிடுவ?
என்னது பொண்ணு எப்ப கூப்பிடுவியா? புரோக்கர, அதான் புரோக்கர பொண்ணு.
அதான் பொண்ணு. ஏய் என்னடா சொல்ற, வாழைக்காய் முக்கா.
குழம்பு ருசியா இருக்க போறேன்.
ஓஹோ, நீ அப்படி சொல்றியா சண்முகம்? நீ சொல்றதும் வாஸ்தவம் தான்.
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா? எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கே.
டேய், உனக்கு நெஞ்சு அடிச்சாலும் பரவாயில்ல, உன் மண்டை அடிச்சு செத்தாலும் பரவாயில்லடா. எனக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி விடா. ஊர்ல பொண்ணே கிடைக்க மாட்டேங்குதுடா. அது நான் 90 கிட்ஸ்டா, சுத்தமா கிடைக்காதுடா.
டேய், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லடா. போயும் போய் இந்த ஆயாவை போய் கல்யாணம் பண்ண நினைக்கிற. இதை நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். இதை உசுர் போனா கூட நடக்க விட மாட்டேன்.
செத்து போடா சொட்ட தலையா. நீ முக்கியமா அந்த பொண்ணு முக்கியமான்னு பார்த்தா எனக்கு அந்த பொண்ணு தான்டா முக்கியம். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப வா போலாம், இன்னைக்கே கல்யாணம்.
மகனே,
வா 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 வா, என் அப்பன் தரத்துறான், வா வா வா.